அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது பனைத்தொழிலாளரை பற்றி பார்க்கிறோம். ஒரு பனைத்தொழிலாளி பதநீர் எடுக்கும் காலங்கள்ல முப்பது பனை ஏறுறாரு ஒரு நாளைக்கு. முப்பது பனையையும் மூன்று நேரமும் ஏறுறாரு, ஒரு சில பனைய ரெண்டு நேரமும் ஏறுறாரு. அப்படி பார்க்கும்போது ஒரு நாளைக்கு அவர் ஐம்பது பனையிலிருந்து அறுபது பனை ஏறக்கூடிய சூழ்நிலையில அவர் இருப்பாரு. இவர் அப்படி ஏறுறதுனால இவரோட உடம்பு முறுக்கேறி போய் நிற்கும். ஒரு பனைத்தொழிலாளர் பனையில ஏறுறாரு அப்படின்னு சொன்னா எலும்புகளின் இணைப்பு, எல்லா இணைப்புகளும் வேலை செய்யும், எல்லா தசைகளும் ஒரு சேர வேலை செய்யும். முறுக்கேறி போய் நிற்பாரு. முருகன் அப்படின்னு சொன்னா அழகன்னு சொல்லுவாங்க. இப்படி முறுக்கேறி போய் நிற்கக்கூடிய இந்த மனிதர்கள்லாம் மிகப்பெரிய அழகன்களா இருப்பாங்க. வயிறு பெருசா இருக்காது, உயரத்திற்கேற்ற எடை, இப்படி இருப்பாங்க. இவங்களுடைய உயிரணுக்களும் வீரியம் மிகுந்ததா இருக்கும். ஏன் இந்த உயிரணுக்களை பற்றி நான் பேசுறேன் பாருங்க. இன்னைக்கு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா மாசம் சம்பளம் வாங்குறாங்க. என்ன வேலை செய்யறீங்க அப்படின்னு கேட்டா நான் ஐடில இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்ககிட்டே போய் பரவாயில்லையே உங்களுக்கு நல்ல சம்பளமே அப்படின்னு கேட்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏய் இந்த வேலையில எல்லாம் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் தான்ப்பா நம்ம பார்க்க முடியும், ஒரு பத்து வருஷம் எப்படியாவது கஷ்டப்பட்டு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடணும்ப்பா, பயங்கர மென்டல் டார்ச்சர் அப்படி சொல்றாங்க. ஆனா பனைத்தொழிலாளி உடம்ப மெருகேத்துறாரு. இது பனைத்தொழில மட்டும் இல்லை, இது வளர்ச்சிக்கு முன்னாடி விவசாயிகள் எல்லா விஷயங்களுக்கும் தன்னுடைய உழைப்பையே மூலதனமாக பயன்படுத்தி உழைப்பில ஈடுபடுத்தி வருமானத்தை பெற்றார்கள். உடலும் முறுக்கேறி போய் ஆரோக்கியமா இருந்தது. இன்னைக்கு வளர்ச்சி வளர்ச்சின்னு எல்லா விஷயத்திலையும் போய் மனிதன் அதிக நேரம் நிற்க மாட்டேங்கிறான், அதிக நேரம் நடக்க மாட்டேங்கிறான். நூறு மீட்டர் போறதுக்கும் பைக்கு, எந்த இடத்துக்கும் நடந்து செல்றதில்லை. இப்படி ஆனதுனால இவனுடைய உயிரணுக்கள் வீரியம் குறைந்து போச்சு. இதனால எந்த ஒரு பஜாரை எடுத்துக்கிட்டாலும் செயற்கை கருத்தரிப்பு மையம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. பாருங்க, என்னுடைய நண்பர் ஒருத்தர் கனடாவில இருந்தாரு. அப்ப என்கிட்ட சொல்லும் போது, அந்த நாட்டில் யாரும் அதிகமா திருமணம் பண்ண மாட்டாங்க. ஒரு முறை நான் கார்ல போயிட்டு இருந்தேன். ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் நடந்து போயிட்டு இருந்தாப்புல உன்னை வண்டியை நிறுத்தினாரு. நான் வண்டியில ஏத்துனேன். உனக்கு வயசு என்ன அப்படின்னு கேட்கும்போது நாற்பத்தஞ்சு வயசு சொன்னாரு. அப்ப இன்னும் நீ திருமணம் பண்ணலையா அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னாரு, என்னுடைய மரபணுக்கெல்லாம் செத்து போச்சு, நான் இனி குழந்தை பெற்றால் அந்த குழந்தை ஆரோக்கியமாய் இருக்காது. ஏன் அப்படின்னு சொன்னா, வளர்ச்சி மிகுந்த நாடு உணவுக்கு பதிலாக எதையோ லிக்யூடா உண்டுகிறாங்க. இத்தனை கலோரி அத்தனை கலோரி என்று கணக்கு போட்டு குடித்துக் கொள்கிறார்கள், உணவு அருந்துவதில்லை. இப்படியே போறதுனால அவங்களுடைய உயிரணுக்கள் வீரியம் இல்லாததா போயிற்று.
இப்படிதான் நாம நாமளும் வளர்ச்சி பெற்றுக்கிட்டே இருக்கோம். எல்லா வேலைகளும், விவசாய வேலைகளா இருந்தாலும் சரி, நீங்க எந்த வேலையா இருந்தாலும் சரி, அன்னைக்கு உழைச்சோம், இன்னைக்கு எல்லாமே மிஷின் செய்யக்கூடிய விஷயத்துல வந்துருச்சு. அதனால என்ன ஆகுது, ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறான். ஆனா உயிரணுக்களை வந்துட்ட எங்க அண்ணன் திருமாவளவன் சொல்ற மாதிரி சரக்கு இல்ல மிடுக்கு இல்ல, இப்படி ஆகி போச்சு. ஆனா ஒரு பனை தொழிலாளர் ஏறுறான், அவன் பதநீர் எடுக்கிறான், கல் எடுக்கிறான், அந்த பனை மட்டையில இருந்து நார் கிடைக்குது, அதுல இருந்து கட்டல் பண்றான். அந்த மட்டையை நாம மதில் சுவர் கட்டுறோம்ல, அந்த காலத்துல இந்த பனை மரத்தை பனை மட்டையை கொண்டுதான் அடைத்தார்கள். அது இருக்குது. அந்த காலத்தில் வீடு கட்டுவதற்கு பனை மரத்தை தான் பயன்படுத்தினாங்க. இப்படி எல்லா விஷயங்களும் இதுல இருக்குது. பனை தொழிலாளர் ஒரு அழகனா இருக்கிறான். இன்னைக்கு கல் இறக்கும் போராட்டம், கல் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த காலத்துல அதிகமா பேசப்பட்டு வருது. என்ன அப்படின்னா, இது தமிழ்நாட்டு மரம், பனை மரம் தமிழ்நாட்டு மரம். ஆனால் தமிழ்நாட்டுல மட்டும் கல் இறக்க தடை. இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் கல் இறக்கலாம், சுதந்திரமாக குடிக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் தடை. ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னா, இதை குழந்தைகளும் கொடுக்கலாம், குழந்தைகளும் குடிக்கலாம்னு சொல்லி அதை வீடியோ எடுத்து போடுறாங்க. இது என்னை பொறுத்தளவுல தவறு. ஏன் அப்படின்னு சொன்னா, எங்க வீட்டுல எல்லாம் அஞ்சு பேர் ஆறு பேர் பனை தொழிலாளர்கள் இருப்பாங்க, வந்து பதநீர் ஏறுவாங்க, அவங்க கல் போட்டு குடிச்சுக்குவாங்க. ஆனா எங்களுக்கு தரவும் மாட்டார்கள். அந்த பனை ஏறுபவர்களும் இது உனக்கு வேண்டாம் தம்பி அப்படிதான் சொல்லுவாங்க. வீட்டிலும் கல்லை குடிச்சா அடிதான் விழும். இப்போ என்ன சொல்றாங்க நிறைய தலைவர்கள், நாம எல்லா போதைப் பொருளுக்கும் தடைதான் வாங்கணும், இந்த சீமச்சாராயமா இருந்தாலும் சரி கல்லையும் நாங்க எதிர்க்கதான் செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. அறிவுபூர்வமா சொல்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சீமச்சரக்கு உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் எல்லா விஷயத்தையும் வச்சு செய்யறாங்க. அவங்க எதை வச்சு நாங்க உற்பத்தி பண்றோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா உங்களுக்கு சொல்றது இல்ல. ஆனா இந்த பனைமரத்துல நான் ஒரு அஞ்சு முறை ஆறு முறை ஏறி இறங்குனா ஆறாவது நாள் ஏழாவது நாள்ல ஒரு கலசத்தை மட்டும் கொண்டு கட்டினா நமக்கு கல் கிடைக்குது. இந்த நாம கல் எதுவுமே கலப்படமற்ற சுத்தமான இயற்கையினால நமக்கு வருது. இதில் ஆல்கஹால் கண்டென்ட் மிகவும் கம்மி. எல்லா மாநிலத்திலையும் இறக்குறதுக்கு உரிமை இருக்கும்போது தமிழ்நாட்டு மரமான பனைமரம், பனைமரத்திலிருந்து கல் இறக்குறது தமிழ்நாட்டில் தடை என்று சொல்வது அயோக்கியத்தனமான விஷயம். ஏன் கல் இறக்க வேண்டும்? இன்னைக்கு பாருங்க, ஒரு கிலோ கருப்பட்டி நானூறு ரூபாய், ஒரு கிலோ கற்கண்டு ஆயிரம் ரூபாய். அதாவது கஷ்டப்பட்டவங்களுக்கு கருப்பட்டியும் கற்கண்டும் கனவா போச்சு.
ஆனாலும் நாம பிள்ளைகளுக்கு கற்கண்டு கொடுக்கணும், கருப்பட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் எப்படியாவது இந்த கற்கண்டையும் கருப்பட்டியும் கொடுத்துடணும், நாம வீட்டுல கருப்பட்டி காஃபி போடணும் அப்படின்னு சொல்லி கொடு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் வீதிகளிலே இருந்து கருப்பட்டி கற்கண்டு எல்லாம் விற்கப்படுகின்றது. இங்க போய் வாங்கி கொண்டு கொடுத்துடுறாங்க. அவன்கிட்ட போய் கேட்டா சொல்லுவான், கருப்பட்டி எவ்வளவுன்னு கேட்டா நூறு ரூபா நூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லுவான். பரவாயில்லையே, குறைஞ்ச விலைக்கு கருப்பட்டி கிடைக்குதே அப்படின்னு சொல்லி வாங்கி சந்தோஷமா வீட்டுல கொண்டு கொடுப்பான். ஆனா அது ஒரு பெர்சன்டேஜ் கூட பதநீர் கலக்காத கருப்பட்டி, கழிவு மண்டவெல்லம், என்னென்ன சீனி என்னென்னலாமோ போட்டு கருப்பு சரட்டையில ஊத்தி, அதாவது கொட்டாங்குச்சி இந்த சரட்டையில ஊத்தி கருப்பட்டின்னு வச்சிடுறாங்க. இத ஒரிஜினல்னு மக்கள் ஏமாந்து போறாங்க. இப்போ இந்த கல்லுக்கு அனுமதி கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, இந்த கல் வாங்கி பயன்படுத்துபவர்கள் அதிகமா இருப்பாங்க. இன்னைக்கு சீமச்சாராயம் போய் வாங்கி கொடுக்காங்க குடிக்காங்கல்ல கவர்மெண்ட் கடையில, அந்த கடையில போய் வாங்கி ஆஹ் சாராயம் குடிக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் கல் குடிப்பாங்க. இந்த கல் குடிப்பதனால பதநீருக்கு தேவை அதிகமாகும். தேவை அதிகமாகிறதுனால பனை தொழிலாளர்கள் அதிகமாவாங்க. இப்போ கொத்தனார் கைக்குள்ள வேலைக்கு போறாங்க, உடலை வருத்தி கொண்டு செய்யக்கூடிய வேலைகளும் செய்யறாங்க. அப்ப என்ன ஆகும்? பதநீர் விற்பனை அதிகமாகும். அதிகமாகிறதுனால பதநீர் உற்பத்தி அதிகமாகும் பொழுது கருப்பட்டி அதிகமாக வரும், கற்கண்டு அதிகமாக கிடைக்கும். இதனால் இந்த விலைகளும் குறைவதற்கு வாய்ப்பாக இருக்கும். நாம அதிகமா ஏற்றுமதி பண்ணலாம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பொருளாதாரம் எல்லா பனை தொழிலாளர்களுக்கும் சென்று வரும். அவன் பையனை பணம் ஏறுவான், இவன் பணம் ஏறுவான், அந்த பையன் பணம் ஏறுவான், நாலு பணம் ஏறுவான், பத்து பணம் ஏறுவான். ஏறிட்டு கல்லூரிக்கு வேலைக்கு போயிடுவான், கல்லூரிக்கு படிக்க போயிடுவான். இப்ப என்ன ஆகும்? அவன் சொந்த உழைப்பு, அவனுடைய பொருளாதாரம் அவன்கிட்டே இருக்கும். நீங்க சீமச்சாராயம்னு சொல்லி வாங்கி கொண்டு என்ன அந்த பெரிய நபர்களுக்கு, யாரு அரசியல்வாதிகளுக்கு, சாராய கம்பெனி வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் இந்த பொருளாதாரம் போகும். இதற்காகத்தான் பொருளாதாரத்தை ஏதோ நான்கு பேர் ஐந்து பேர் சுரண்டுவதற்காக இந்த கல்லுக்கு தடை. இந்த கல் பெரியவர்கள் குடிக்கலாம், நம்முடைய மாநிலத்திற்கான ஒரு ஒரு அமிர்தம். பாருங்க, இந்த அமிர்தம்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு கவிதை சொல்லுவாங்க. அந்த கவிதை அப்படியே பனைத்தொழிலாளருக்கான கவிதை. உலங்கவர் ஓவியமே, எவ்வளவு பெரிய அழகான ஓவியம் இந்த பனைமரம், உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, உடையவள் பொதுநலமே, அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே பலரச சுவையே, மரகத மணியே மாணிக்கச் சுடரே, மன்மத விளக்கே.